எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனராசி மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி கால புருஷனுக்கு விரயஸ்தானமான பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில ரெண்டாவது நட்சத்திரமா வரும். சரிங்களா? உத்திரட்டாதியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு, அதாவது ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஏழரை சனியுடைய மத்திய போது ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. சனி பகவான் இந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வக்ரம் பெறுகிறார். ராசிக்குள்ள சனி வந்து வக்ரம் பெறும்போது கொஞ்சம் குழப்பங்கள் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்துவாருங்க. சரிங்களா? மிகைப்படுத்துவார். அதே மாதிரி எந்த ஒரு செயல் நீங்க எடுத்தாலும் அந்த செயல்ல சில தடைகள், டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வீடு கட்டுறது, வேலைக்காக முயற்சி பண்றது, தொழில் ஆரம்பிக்கலாம்னு முயற்சி பண்றது, தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள், இடையூறுகள் சார்ந்த விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அந்த அந்யூன்யம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் சனி கொடுப்பாருங்க. சரிங்களா? அது ஏன்னா சனி வந்து வக்ரம் பெறாரு. அது வக்ரம் பெறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. சனி வந்து வக்ரம் பெறும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, திருமண வாழ்க்கையில மீனம் உத்திரட்டாதியில பிறந்தவங்க அதிகமான அக்கறை, கூடுதல் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அது ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவா இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நெருங்கிய நட்பு வட்டாரமா இருந்தாலும் சரிங்க, காசு கேட்டா இல்லைன்னே சொல்லுங்க. கொடுத்தீங்கன்னா திரும்ப அந்த காசு வரவே வராது. சரிங்களா? ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது, ரெண்டாவது ராசிக்குள்ள சனி வக்ரம். அதே மாதிரி இந்த மாதிரி இரண்டாவது போதுல செவ்வாயும் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருவார். சனி செவ்வாயினுடைய கூட்டு கிரக பார்வை அப்படின்றது ஏழாம் இடத்துல நிகழும். இது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. குறிப்பாக திருமண வாழ்க்கை, நண்பர்கள் சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பு கிடையாது.
ரெண்டாவது, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கார். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வத்தை அதிகப்படுத்தும். இயல், இசை, நடனம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்துக் கொள்வதற்கான சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க, சரிங்களா? அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. ரெண்டாவது, மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்துப்பீங்க. மூன்றாம் இடம் அதுதான் அதுதான் சரிங்களா? மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு அதிகரிக்கும். ரெண்டாவது, நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் தற்போது உங்ககிட்ட கிடைக்கும். ஒரு குழுவை வந்து வழிநடத்துறதுக்கான சில விஷயங்கள் தற்போது உங்ககிட்ட இருக்கும். ரெண்டாவது, வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி பண்றது, வெளி மாநிலத்துல வேலைக்காக முயற்சி பண்றது, அல்லது நீங்க திண்டுக்கல்ல இருக்கீங்கன்னா சென்னையில ஏதாச்சும் வேலைக்காக ட்ரை பண்றது. ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிற இடத்தை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி உத்தியோகம் வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது அது கிடைக்கும். என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்கின்ற வேலையில தலைக்கு மேல ஒரு பாரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ரெண்டாவது, ஒரு குறை அப்படின்றத கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க உங்ககிட்ட. நீங்க செய்யற நிறைய விட குறையை தான் அதிகமா பார்ப்பாங்க. மேலும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாகவே இருக்கு. படிப்பும் சரி விளையாட்டும் சரி இரண்டுமே ஒன்றாக நீங்க பேலன்ஸ் பண்ணுவீங்க சரிசமமாக. ரெண்டாவது, சுப செலவுகள் சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உண்டுங்க, சரிங்களா? அதுக்கு காரணம் பன்னெண்டாம் இடத்துல ராகு. ராகு இத்தகைய அமைப்புல உறுதியாக செய்வார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. குறிப்பாக கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது, அல்லது கட்டின வீட்டை வாங்கி போடுறது, அல்லது ஏதாச்சும் ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி போடுறது. ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாக இருக்கு. அதே மாதிரி தாயார் தாய் வழி உறவுகளால் சில முன்னேற்றங்கள் சில ஆதாயங்களை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருவார். பிளஸ் பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் நல்ல ஒரு நிலை அப்படின்றது பெருசா கிடையாது. தந்தையால் சில பிரச்சனைகள், தந்தை வழி உறவுகளால் சில சாதகமற்ற விஷயங்கள், தந்தையினுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படுறது. ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில தந்தை சார்ந்த உறவுகள் சார்ந்த வழியில ஒரு குறை அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து கொடுக்குங்க, சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, உங்களோட எண்ணங்கள் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், சரிங்களா? அது இல்லைன்னு சொல்லலை. சனி ராசிக்குள்ள இருக்கும்போது சோம்பல் தனத்தை கொடுக்கும், மந்தத்தனத்தை கொடுக்கும். எதையுமே நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கத்தை சனி பகவான் கொடுப்பார். அதே போல நல்ல புத்திசாலித்தனத்தை புதன் கொடுப்பார், சரிங்களா? நல்ல ஞாபக சக்தியை கொடுப்பார், புத்தி கூர்மையை கொடுப்பார், சரிங்களா? அதையும் கொஞ்சம் நீங்க பாசிட்டிவா நீங்க அப்ரோச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க மேட்ரு லைஃப்ல அதிகமான அக்கறை, அன்பு, பாசம் கொஞ்சம் அதிகமா வைக்கணும். எந்த அளவுக்கு நீங்க உத்தியோகம், தொழில், வேலைக்கு அதிகமான முக்கியத்துவம் <clears throat> முக்கியத்துவம் தரீங்களோ அதே அளவுக்கு இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நீங்க அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அப்பதான் குடும்பத்தை நீங்க ஈக்குவலா பேலன்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா பிரச்சனைகளோட தான் வாழ்க்கையானது நகரும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில நுழைய வச்சு அதன் பிறகு அதுல ஒரு பிரிவை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள். கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க, அதுதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ரெண்டாவது, சந்திராஷ்டிரமத்துல பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஜூலை மாதம் நான்காம் தேதி காலை மூன்று இருபது மணி முதல் ஜூலை மாதம் ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்றத்துல இருக்கும்போது கொஞ்சம் குழப்பங்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் தெளிவில்லாம இருப்பீங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல ஏதாச்சும் சிவன் கோயில் இருந்தா மாலை நேரத்துல போயிட்டு அதன் பிறகு ஒரு காரியத்தை நீங்க செய்யறது சிறப்பா இருக்கும். பெரும்பாலும் அவசரம் அப்படின்றது பெரும்பாலும் வேண்டாம். இந்த காலகட்டங்களில் ஒரு காரியத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு அதன் பிறகு செய்யறது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.